அடியா, நான் ராஜா வர சத்தம் போல கேட்குது. நீ பாம்போல அவன்கிட்ட கேளு, எனக்கு கஷ்டம்னு சொல்லு. வீடு அட்வான்ஸ் கொடுக்கணும்னு ஏதோ பைசா வச்சுருந்தான். அவன் நல்லா வந்தாண்டியே, இவ்வளோ இலக்கி கொடுத்து கொடுத்து தான் அவன் ஒன்றும் தராத்தது. நீ பாம்போல கேளு, நான் சொன்னேன்னு சொல்லிடாத. எதை இவ்வளோ வரும்போதே கொண்டு வந்தது போல இருப்பாடுவ. என்ன செய்ய, நீ வேற படித்த படிப்புக்கு ஒரு வேலையை பார்க்கலாம்னா ஒன்றும் முடியலை. என்ன செய்ய, ஒரே கஷ்டம்தான் எல்லா இடமும். அண்ணி வந்துட்டீங்களா? நீங்கள் வந்தால் காப்பி போட்டு தரணும் தான் பால் வாங்க போனேன். எல்லா கடையும் ஊரடங்கெல்லாம் சீக்கிரம் அடைச்சிட்டான். நானும் தெரியாமல் 4-5 கடையை சுற்றி நேரம் ஆயிடுச்சு. நேரமே வந்தேடா, பஸ்ஸில் வந்தீங்களா? ஆமா அண்ணி, நான் வந்து கொஞ்ச நேரம் ஆகுது. அம்மாட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அண்ணே ஏதோ வீடு பார்க்க போனானா. ஆமாம் அண்ணி, வீடு வேற ரொம்ப சின்னதாக இருக்குல்ல, யாரும் வந்தால் போனால் தங்குறது கூட வசதி இல்லை. 2 ரூமு தான் இருக்குது. அதான் ஒரு வீடு பார்க்கலான்னு சொன்னாங்க. ஏய், நான் கொஞ்சம் வெளியே போய் நிற்கேன் என்ன, நீ ராஜா வந்தா கேட்டு பாரு, இப்போ அவன் வருவான்.
ரேணுகா வந்துட்டியா? எப்போ வந்த? வந்து ரொம்ப நேரம் ஆச்சோ, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியலோ? பஸ்லையா வந்த? தனியாக வந்த? வீட்டுக்காரில் வரல?
இல்லைனே, தனியாக தான் வந்தேன்.
நீ நல்லா இருக்கியா? வீட்டுக்காரெல்லாம் நல்லா இருக்காரா? வீடு பார்க்க போனேன். நீ வந்தால் தங்குற அளவுக்கு பெரிய வீடாக கண்ணில் மாட்டல. அதான் பெரிய வீடாக பார்க்கலான் இருக்கேன். நாளைக்கு எப்படியும் போகணும்.
அண்ணே, அவருக்கும் வேலை இல்லையா, இப்போ கொஞ்சம் கஷ்டம்தானே.
காப்பி குடி, அந்த கதையெல்லாம் பிறகு பேசலாம். நான் போய் கை கால்லாம் கழுவிட்டு வரேன். அவள் காப்பி போட்டு கொடுப்பா, நீ குடிச்சிட்டு.
அண்ணே காப்பி குடிக்க வாங்கண்ணே, காப்பியும் பலகாரமும் சாப்பிடுங்க.
வான்மதி, ரேணுகா வேற வந்திருக்கா. பேச்ச வந்து கஷ்டம்தான் தொடங்கினா. ரூபா எப்படியும் கேட்பா. அப்படி ஒரு வேளை கேட்டால் வீடு அட்வான்ஸை தான் கொடுக்கணும், வேறு வழி இல்லை. நான் வேற வீட்டுக்காண்டி என் ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து அட்வான்ஸ் வாங்கி வச்சேன். அவள் இதை எப்படியும் வாங்காமல் போக மாட்டா. ஒவ்வொரு தடையும் கஷ்டம்னு வந்து வாங்குறான். நம்ம யார்கிட்ட போய் தான் கேட்கறது?
எங்க எல்லாரும் கஷ்டம் தானே படுறோம். உங்கள் தங்கச்சிட்ட சொல்கிற மாதிரி சொல்லுங்க. வரும்போதெல்லாம் காசு கொடுத்துட்டு இருந்தா நம்ம என்ன செய்கிறது? உங்களுக்கும் வேலை சரியா இல்லை, கொரோனான்னு சொல்லி எல்லாம் கொஞ்ச நேரம் தான் வேலை.
என்னத்தை செய்ய, கூட பிறந்தவளா ஆகிப்போச்சே. கஷ்டம்னு கேட்டால் மனசு வேற வலிக்கு.
நீங்கள் எப்படி இருக்கிறனால தான் அவ கேட்டுக்கிட்டே இருக்கா. சரி, நான் சொன்னால் கேட்கவா போகிறீங்க? உங்கள் இஷ்டம் செய்யுங்க.
சரி வா போகலாம்.
என்னடி அண்ணன்ட்ட கேட்டியா? அவன் என்ன சொன்னான்? தாரேன்னு சொன்னானா? நான் கேட்டேன், அண்ணையும் புறவு பார்க்கலான்னு சொன்னான். சரி, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்.
தங்கச்சி வந்துட்ட, ஒரு 4-5 நாள் இருந்துட்டு போ. என்ன போகும்போது அப்புறம் போகும்போது பார்க்கலாம். பைசா வேற கேட்டால் அதையும் போகும்போது பார்த்துக்கலாம்.